வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா, இப்போ தேங்காய் நாரில் கோகோ பீட்டில் இந்த மாதிரி தொட்டி மாதிரியே செஞ்சு விற்கிறாங்க. நான் இது கிரி ட்ரேடர்ஸில் வாங்கினேன். இந்த 5 பார்த்தீங்கன்னா 175 ரூபா தான். இதில் வந்து சின்ன சின்ன பட்டன் ரோசஸ் அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். வெயில் காலத்துக்கு வந்து நம்ம ஊருக்கெல்லாம் போகிறோம் அந்த மாதிரின்னா ரொம்ப தண்ணி விட முடியாதுன்னா இந்த மாதிரி கொக்கோ பீட்டில் வச்சு நம்ம நார்மல் பாட்டில் வச்சு இந்த மாதிரி இறக்கிட்டோம்னா, தண்ணி விட்டோம்னா வந்து அந்த தண்ணியை வந்து அந்த தேங்காய் நார் வந்து நல்லா இழுத்துக்கும். இழுத்ததுக்கப்புறம் வந்து செடிகளுக்கு நீங்கள் வந்து தொடர்ந்து நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்லை. இப்போ நான் இந்த சின்ன பாட்டில் இருந்தது அதை எல்லாத்தையும் வந்து இந்த கொக்கோ பீட் இதில் வந்து நான் மாற்றிட்டேன். மாற்றி இந்த வெயிலுக்கு வந்து அதுக்கு குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி ஒரு இதை மாற்றி இருக்கேன் நான். இப்போ இந்த இதில் இருந்து நம்ம இந்த தொட்டிக்குள்ளே வச்சுட்டோம்னா டெய்லி வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டோம்னா போதும். இல்லை 2 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விட்டால் போதும். வணக்கம் நண்பர்களே.